நடந்துக்கோங்க. சாரி அக்கா, ஒரு வருஷம் இல்லை மூணு வருஷம், டைப்பிங் மிஸ்டேக்கு. சாரிலாம் அக்காவுக்கு பிடிக்காது. அதுதான் தம்பி. அதனால நல்லா ரிலாக்ஸாக இருங்க, சரியா? பாபி அக்கா ஓகே அப்படின்னு. நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் விட்டு வந்த ஞாபகம் வச்சுட்டு இருப்பீங்களா என்ன? இருப்பேனே, எல்லாருமே ஞாபகம் வச்சுருக்கேன். என்னோட வேர்ல்டில் உள்ள அத்தனை பேருமே வச்சுருக்கேன் தம்பி, மறக்க மாட்டேன். அது மாதிரி அக்கா சின்ன வயசில் ஒரு இடம் டூர் போயிருந்தாலும் ஆறு வயசாக இருந்தாலும் அதை ஞாபகமாக. ஒன்றும் இல்லை, நான் பெங்களூர் வரும்போது ரொம்ப சின்ன பொண்ணு. எங்கள் அப்பா வந்து அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, பெங்களூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அது அந்த மெடிக்கல் காலேஜ், அது வந்து கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. அப்புறம் டிவிஎஸ் கம்பெனி ஓசூரில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓசூரில் தானே ஒரு சந்து இப்படி கட்டாகி போகும், ரோடு கட்டாகி, அதுக்குள்ளே தான் இருக்குது அந்த டிவிஎஸ் கம்பெனி. அப்படி ஞாபகம் வச்சுக்கிடுவேன். அப்புறம் ராயக்கோட்டை மலை பெங்களூரை தாண்டி, அது எல்லாமே எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்கும். அது மாதிரி பெங்களூர்னால் ஒரு ஜாங்கிரி மிக்ஸ் பண்ணுவாங்க சாம்பார் எதுனாலும், கொஞ்சம் ஸ்வீட்டை, அதாவது மண்டை வெல்லத்தை, அது எல்லாமே எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது அந்த சின்ன வயசு இது மறக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன கமெண்ட் போடுவீங்கன்றது வரைக்கும் ஞாபகம் இருக்கும். பாபி அக்கா நீங்கள் லைவ் கட் பண்ணுற வரைக்கும் நான் லைவ்லேயே தான் இருப்பேன் அக்கா அப்படின்னு. பாபி அக்கா சார்ஜ் இல்லை அக்கா, tomorrow live okay bye twelve. ஓ ஓகேம்மா, டெலிவரி ஐட்டம் மட்டும் கொஞ்சம் கமெண்ட் போட்டுருங்க சரியா? ரொம்ப ஏதாச்சும் அப்படி இப்படின்னா அக்காவுக்கு கமெண்ட் போடுங்க, அக்கா ப்ரே பண்ணிட்டு தான் இருப்பேன். அக்கா த்ரீ ஓ கிளாக் தான் தூங்குவோம். அதனால தம்பி எனக்கு கமெண்ட் பண்ணுற தம்பிங்க எல்லாருமே பார்த்தீங்களா, அக்கான்ற மாதிரி வார்த்தை எதுவுமே இருக்காது. எப்போ மச்சம் வேணால் ஒரு ஃபேக் ஐடி வரும். நம்ம அக்காவை யாரையும் ஏதோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி இது வரைக்கும் பேசினதும் கிடையாது.
சுந்தர் தம்பி இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்களா? தேவ தம்பி தூக்கம் வந்தால் தூங்குங்க. அக்கா உங்களுக்கு தங்க மனசு. ஆமாம் ஆமாம், தம்பி தங்க மனசு, அக்கா வெள்ளி மனசு. நேரில் வந்து தான் சொல்லுவேன் சர்ச்சில். Super super. ஆமாம் அக்கா, ஓகேம்மா, நல்ல தோழி நீங்கள். அண்ணனை வந்து என் கூட பிறந்த அண்ணன் தான் சொல்லுவேன் மஞ்சுளா சீஸ். அண்ணன் வந்தாவே நான் அப்படி தான் சொல்லுவேன். ஐ பிரதர்ன்னு தான் கூப்பிடுவேன். அண்ணன்ட்ட கேட்டு பாருங்க, ஐ பிரதர் அப்படின்னுவேன். ஐ பிரதர்ன்னு வச்சேன்னா அது மறக்கவே இல்லை எனக்கு. அப்புறம் ஃபஸ்ட்டு அண்ணன் கொஞ்சம் படிக்கலாம் திணறுவாங்க. அப்புறம் நல்லா கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் எல்லாமே வந்துட்டு அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.